வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்களென்றால் வெயிலண்டா கொளுத்து கொளுத்துட்டு கொளுத்துது, பின்னேரம் மழை வரப்போகுது. நேற்று ஓரளவு மழை வந்தது என்ன, நேற்று முந்தின நாளை விட நல்ல குறைவு.
ஓ, மழை வந்தது குறைவு, முந்தின நாளை விட குறைவு.
முந்தின நாள் அதுக்கு முந்தின நாள் எல்லாத்தையும் விட நேற்று கொஞ்சம் குறைவு.
ம் ம்
சும்மா ஒரு ஆள் நனையக்கூடிய அளவு மழை. இன்றைக்கும் சரியான வெயிலாக கிடக்கு. அதே மாதிரி வெக்க வெயில் ரெண்டு பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு சிற்றுண்டி ஒன்று செய்து காட்ட போகிறோம். அதுவும் வந்து இலகுவாக செய்யக்கூடியது என்ன, நீங்களே நல்ல ஒரு இலகுன்னு தான் சொல்லணும் என்ன.
ஓ, இலகுவாக செய்யக்கூடியதோ. ஓ
அதோட நல்லா இருக்கும். அது சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டீங்க, தேவையில்லை.
ம் அது கன நேரமெல்லாம் மீனக்கடை தேவையில்லை. ம்
சிம்பிளாக செய்யக்கூடிய மாதிரி உங்களுக்கு நாங்கள் இப்போ சொல்லித்தர போகிறோம் என்ன, அப்படித்தானே?
ஓ, அப்படிதான்
நீங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க அப்படித்தானே? நான் இல்லை, நீங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க.
செய்து சாப்பிட போகிறோமோ, செய்து சாப்பிட போகிறோமே
ஓ, இப்போ பாப்போம் எப்படி அதை செய்கிறேன்டேனா.
செய்கிறாண்டு. ம் வெயில
நேரத்தை மினக்கெடுத்தாம என்னடா பயங்கரமாக வெயில் அடிச்சு கொண்டு இருக்கிறதால வெக்க பாருங்க, இங்கே வேர் தொழுவுதுன்னு மழையும் வரப்போதும்.
அதோட மழையும் பெறப்போகுது.
அதுதான் பெரிய பிரச்சனை.
அதானே தான்.
சரி, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வடை தான் சுட போகிறோம். நாங்கள் ஏற்கனவே உளுந்தில் வடை சுட்டு காட்டியிருக்கிறோம். என்ன வாழைக்காயில் வடை சுட்டு காட்டியிருக்கிறோம், உளுந்தில் கீரை வடை செய்து காட்டியிருக்கிறோம்.
ஓ,
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவலில் தான் வடை சுட போகிறோம்.
அவள் அவள் இல்லை அவள் அப்படித்தானே?
ஓ, அவல் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சேன். நான் இந்த அவலை வச்சு தான் நாங்கள் வடை சுட போகிறோம். எப்படி செய்கிறோன்றது தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. மற்றது வந்து அவலில் நாங்கள் டக்குன்னு குழச்சி சீனி தேங்காவை போட்டு சாப்பிட்றது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவலில் வடை சுடுறது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா அப்போ இன்றைக்கு நாங்கள் அதை செய்து காட்ட போகிறோம், பார்ப்போமே.
அதுதானே உண்மையாக தான். ம்,
பாருங்க, அவல் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று சிவப்பு இருக்குது, இன்னொன்று வெள்ளையாக இருக்கும். எதுண்டாலும் ஓகே, எங்களுக்கு எது கிடைச்சாலும் ஓகே. நாங்கள் இன்றைக்கு எங்கள்கிட்ட கொஞ்சம் வெள்ளை அவல் தான் கிடைச்சிருக்குது, நாங்கள் அதை வச்சு செய்ய போகிறோம். முதல் நாங்கள் வந்து இந்த அவலை கழுவி எடுக்க போகிறோம்.
செம்பு கவனம்.
ஏ அது நல்ல உரப்பான சம்பு
ஓ, நல்ல பாரமான எப்படி இருக்கு மண் செம்பு தண்ணி?
நல்லா இருக்குது. ஆனால் சரியான வெக்கைக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த அவலை நல்ல வடிவாக நாங்கள் முதல் அந்த உமி இருக்குமென்னு சொல்லுவினோம். ஏன்னா இந்த உமி அதெல்லாம் புடைச்சி தான் எடுத்து கொண்டு வந்தோம் நாங்கள். வடிவாக அப்படியே பிணைஞ்சு கழுவு வேணும் அவளை. பாருங்க எப்படி அந்த நிறம் வருதுன்னு பாருங்க, தவிட்டு நிறமோ.
தவிட்டுன்ற நிறம். இந்த நிறம் போனால் தான் அந்த அவல் வந்து தவிடு மணம் மணக்காது.
ம் மணக்காது, இல்லாட்டி ஒரு மணமாக இருக்குது.
ம், ரெண்டு மூணு தண்ணியில் கழுவணும்.
ம் இதை நாங்கள் வடித்து ஊற்றுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு மூணு தரம் கழுவி இருக்கிறோம். இப்படியே இந்த ஓரளவு கழுவி நாங்கள் புளிஞ்செடுக்காமையே அப்படியே விட்டுருக்குறோம். கழுவி வடித்து போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் எங்களுக்கு ஊறாட்டுக்கு ஊற வேணும் பத்து நிமிஷம். பார்த்தீங்கன்னா பாருங்க, கஜான் எல்லாம் நாங்கள் முதல் வீடியோவில் அதை போட்டிருக்கிறத காட்டினாங்க. என்ன பாத்தி எல்லாம் கட்டி வெறும் பாத்தி மாதிரி தானே இருந்தது.
ம்,
இப்போ எல்லாம் பாருங்க கஜான் எல்லாம் முளைச்சிட்டுது. இந்த மழையோடு இனி நாங்கள் சாரி விட்டால் சரி எப்படி ம் மழைக்கு எப்படியும் புல் வேற பார்ப்பாரு என்ன புல்லுகள் கடை கடன்னு வேறும்.
மழை எரிஞ்சு கொண்டா இதையும் சாரி விட்டா சரி. ஓ, பாருங்க எப்படி இருக்குண்டுங்கிற வாணி. ஆனால் மழை மட்டும் இருட்டு கட்டிக்கொண்டே நிற்குதுங்க.
ஓ
இருளை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு.
இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது. ஒரு சிலது அவல் வந்து நல்ல ரஃப்பாக நல்ல இதாக இருக்கும். அது வந்து ஒரு ப பதினஞ்சு நிமிஷமாக ஊற விடலாம், பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் எங்களுக்கு ரவை கொஞ்சம் உடைஞ்ச பருவமாக இருக்குது. அப்போ நாங்கள் பத்து நிமிஷம் ஊற விட்டது காணும் எங்களுக்கு. இப்படி நாங்கள் தண்ணித்தன்மை இல்லாமல் நல்ல வடிவாக விட்ட புளிஞ்செடுக்கணும். தண்ணித்தன்மை இருந்தால் வடைக்கு வந்து எண்ணெய் இழுக்கும், எண்ணெய் கூடுதலாக எடுக்கும். அப்போ நாங்கள் நல்லா புளிஞ்சு உளுத்தி உளுத்தி போட்டால் சரி. இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் அப்படி நல்லா புளிஞ்சு எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இப்படி இந்த இப்படி இருக்கணும், நல்லா வடிவாக இந்த இப்படி பூ மாதிரி இருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இருக்கணும் பாருங்க. இங்கே தண்ணி தன்மை இல்லாமல் இருந்தால் சரி. நாங்கள் இனி வடைக்கு சேர்க்கிற மாதிரி சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னனாக வட்டி எடுத்துருக்குறோம்.
கோழி கூப்பிடுது.
ம் அதே மாதிரி கருவேப்பமிலையும் சின்னனாக அரிஞ்சு எடுத்துருக்குறோம். பச்சை மிளகாய் கணக்கையில் ஒரு கொஞ்சமாக ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறோம். என்ன கடுமையாக கூப்பிடுது, வடை வேணும் போல இருக்கு.
வடை வேணுமோ இல்லை ஞாயிற்றுக்கிழமை கறி வேணுமோ தெரியல.
அடுத்தது வந்து உள்ளி வந்து நாங்கள் சின்ன சின்னனாக வெட்டி போட்டிருக்கிறோம். உங்கள்கிட்ட இஞ்சி இருந்தால் ஒரு துண்டு அப்படி நல்லா சின்ன சின்னனாக வெட்டி போடலாம், இல்லை நெரிச்சு போட்டு போடலாம் இஞ்சியை. இது வந்து பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் போடுறோம். இனி வந்து நாங்கள் அதோட வந்து ரவை எடுத்துருக்குறோம். ரவை வந்து இது வறுக்கவோ இல்லை பச்சை ரவை தான். அதை வந்து கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். என்னத்துக்கு ஏன்னா இந்த தண்ணி பிடிப்பு இருந்தாலும் எங்களுக்கு அந்த தண்ணியை வந்து எடுத்துடும், ரவை இறுக்கமாகவும் இருக்கும் பிடிக்கிறதுக்கு. அதுக்காக நாங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். இது வந்து கோதுமை மா, கோதுமை மாவும் நாங்கள் கொஞ்சம் போட போகிறோம், எங்களுக்கு அந்த பசத்தன்மை இருக்கிறதுக்காக. மற்றது க கோதுமை இல்லாட்டிக்கு நாங்கள் கடலை மாவும் சேர்த்துக்கொள்ளலாம். கோதுமை கோதுமை மா இல்லாட்டிக்கு கடலை மா எது என்றாலும் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம். அடுத்தது வந்து நாங்கள் இது மிளகாய்த்தூள் ஒரு கொஞ்சமாக சேர்த்தா சரி. மிளகாய்த்தூள் கிணக்க போட தேவையில்லை, எங்களுக்கு நிறமாகவும் இருக்கும். பச்சை மிளகாய் அதுதான் நாங்கள் ரெண்டு மிளகாய் போட்டு நாங்கள். இனி நாங்கள் இப்படியே வடிவாக நல்ல வடிவாக குழைச்சி எடுக்க போகிறோம். நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்கணும், அப்போ தான் எல்லாமும் சேரும். அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எண்ணெய் கொதிக்க விட்டு பொரிச்செடுக்க போகிறோம். பாருங்க இங்கே அப்படி இந்த பருவத்துக்கு வந்துட்டு பாருங்க. இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் வடை தட்டி எடுக்க போகிறோம். இப்படி ஒரு இலையில் நாங்கள் சாதுவாக எண்ணெயை பூசி போட்டு தட்ட போகிறோம். அப்போ எங்களுக்கு எடுக்கிறதுக்கு சுகம்.
வாழையில தான் வேணுமென்று இல்லை, பூவரசம் இல்லை, இந்த சமண்டலையில் வலுவழுப்பான இலையண்டா சரி.
பூவரசமில்ல அப்படி எடுக்கலாம். ம் வலுவழுப்பான இலையண்டா நல்லது.
ம் ம்
பார்த்திங்கன்னா இங்கே வடைக்களவான மாவை இப்படி உருட்டி எடுத்து போட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் இனி எண்ணெயை கொ கொதிக்க வச்சு பொரிச்செடுத்தா சரி.
ம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு நெஞ்சு பாருங்க, இதில் தட்டி வச்சது.
ம் இப்படி இப்படி நாங்கள் தட்டி போட்டு பொரிச்செடுத்தா சரி. பார்த்திங்கன்னா நாங்கள் நிலம் ஈரமண்டாடியே முதலே அடுப்பு மூட்டிட்டோம். கொஞ்சம் அடுப்பு எரியட்டும் பண்ணுறதுக்காக. அடுப்பு எங்களுக்கு எரியுது. நாங்கள் இந்த கல்லு சட்டிலாம் பொரிச்செடுக்க போகிறோம். ஏன்னாடா எங்களோட தா தாஜி சட்டி உடாஞ்சி போச்சு, மண் சட்டி. ஏன்னா அப்போ இதை வைப்போம்.
ம்
பார்த்திங்கன்னா சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் தேங்காய் விட போகிறோம். தேங்காய் நல்லா கொதிக்க விட்டு தான் நாங்கள் தட்டின வடையில் போட்டு எடுக்கணும்.
நல்லா கொதிக்கணும் தாங்க. ஏன்னா
ஓ அப்போ தான் நல்லா பொரியும். எண்ணெய் குடிக்காமலுக்கு பொரியும். எண்ணெய் கொதிக்காமல் போட்டால் என்ன செய்யணும்னா எண்ணெய் அந்த அவல் மாவிலோ அப்படியே ஊறிடுமோ.
வடையில் ஊறிடும் அப்படி தானே?
எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் தட்டி வச்சிருக்கிற வடையை போட போகிறோம். பார்த்திங்கன்னா இங்கே கண்கரண்டி இந்த ஏன்னா மர
சிரட்டை கண்கரண்டி
இது வந்து பெ தடி வந்து பெனை தடி.
அதெல்லாம் நல்ல உறுதியாக இருக்குது.
ம் கொஞ்சம் பொரியட்டு.
வடை வாசம் பெருதானே.
ம் இது வந்து ஈஸியாக செய்கிறது. வந்து இப்போ உளுந்தண்டா நனைய போட்டு அரைச்சி இது இப்போ எங்களோட வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு வந்து டக்குன்னு ம் ஒரு டீயோட இல்லை பிளேன் டீயோட
அரைச்சி கன வேலை செய்யணும். இதில் கண்டு சொந்தக்காரர் வந்துட்டோம்டா கண்டு குடிக்கலாம்.
உரைப்பாக மொறு மொறுண்டு வடை. என்ன
ம்
நாங்கள் இப்படி பிரட்டி விடணும். இப்போ கடலை மா சேர்த்தா நல்ல நிறமாக இருக்கும். இந்த நாங்கள் சிவப்பு நல்ல ஒரு பொன்னிறமாக நல்ல சிவந்து கொண்டு வரும் வடை.
நல்ல சிவப்பு கலராக வருமா?
பார்த்திங்கன்னா வடை நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இனி எண்ணெயை வடித்து எடுப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன அது அந்த நிறம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
அதுதான் பார்க்க வடிவாக இருக்குது.
கடலை மா போட்டால் நிறமாக இருக்கும். மறுபடி பாருங்க எப்படி இருக்குது வடை. என்ன நல்ல வாசம்.
ம் நீங்கள் கோதுமை போடாமல் கடலை மாவு போடுங்க. என்ன போட்டால் அந்த நல்ல மஞ்சள், என்ன மஞ்சள் அந்த சி சிவப்பு கலரில் வரும்.
ம் பொன் சிவப்பு நிறமாக வரும். நாங்கள் உளுந்தில் சுடைக்கு வர்ற வடை நிறம் இருக்குது தானே, அப்படி வரும்.
ம் மழை இன்றைக்கு நேரத்துக்கு வரப்போது ஓரளவுக்கு பாருங்கள், இருட்டுற இருட்டை என்ன
ம் பயமாக கிடக்குது உண்மையாக தான்.
அப்படி இருட்டுது. இப்போ தான் பன்னெண்டு மணி, இப்படி இருட்டி கொண்டு வருது இஞ்சால.
குளப்பக்கம் முழங்கையும் கேட்குது.
ம் முழக்கம் முழக்கம் எல்லாம் கேட்குது.
ம் பெரிய டேங்குக்கு விடுற மாதிரி இருக்கு.
அப்படி இல்லை, இதுக்கே இருந்து வாரதே பெரிய வெப்பில் வார மாதிரி தான் வருது.
மாதிரி தான் இருக்கு.
அப்படி இருக்கு. இங்கே பாருங்க,
ஆனால் நல்லா குளிர்மையாக இருக்குல்ல.
நாங்கள் தண்ணி கொண்டு போகிறோம்.
ம்
அவல் வடை உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு வடை, நல்லா இருந்தது. இந்த வடை சாப்பிட்றதுக்கு முதல் சொல்லுவோம், ரெண்டு பேர் வந்தவைகள் அவைகளுக்கு கொடுத்து நாங்கள் இந்த வடை அவைகளை வீடியோ எடுக்க இயலாது, ஏன்னா ஒபிஷியல் வேலை வந்தபடியாக வீடியோ எடுக்க இயலாது.
ம் ம்
ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடணும்.
என்ன சொல்லி சொன்னவையா என்னென்ன புடி வடை இல்லை, ஆனால் அரிசி மாவில் செய்தது ஒன்று கேட்டது.
அவைகளுக்கு முதல் என்னண்டே தெரியல. ம் ஓ கேட்டவைகள் நல்லா இருந்தா.
அது கிட்ட கிட்ட வந்து சொல்லிட்டினா. ம் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். வேணா
ம் அதுக்கு முதல் மண் கப்பில் பிளேண்டி.
பிளேண்டி
இந்த மண் கப்பில் பிளேண்டி விட அந்த சூடு இல்லையா வெளியால்?
வெளியிலேருந்து கொஞ்சமும் சூடு இல்லை
ம் சூடே இல்லையா? அதான் மண் வாசனை வருது. ரெண்டு நாள் தண்ணிக்குள்ளே போட்டாங்க, ஆனால் நல்லா இருக்கும் அந்த வாசனை.
போட்டுனாங்க இருந்தாலும் ம் நல்லா இருக்கு. மற்றது வடை
அதை விட முக்கியம் வடை நினைச்சு கூட பார்க்கல, அந்த அளவுக்கு நல்லா இருக்குண்ணா.
ஒரு ம் அந்த உள்ளுக்கு அந்த அவள் வந்து சாதமாக அந்த சப்பு படுது என்ன, அந்த அப்படி கடிச்சு சப்பி சாப்பிடலாம்.
இது வந்து ஒரு ம்
நம்ம மற்ற வடையண்டா உளுந்து வடையண்டா அந்த மா மாதிரி இருக்கும் என்ன, டக்குன்னு கடிச்சு சாப்பிடலாம். இது கொஞ்சம் இந்த சப்பி சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது பிளேண்டிக்கு. அந்த பிளேண்டிக்கு பொதுவாக வந்து கடிச்சு குடிக்கிறதுக்கான் நல்ல ஒரு சுவை வருமேண்ணா.
ம் ஓ நீங்கள் என்ன என்னடா திடீரென கதிரையில் ஏறிட்டோம்னு ஒன்றுமில்ல, மழை வந்துட்டுது, மழை வந்துட்டு
அப்படி நினைக்காங்க என்ன கீழே எல்லாம் ஈரம், அதை விட வடை சுட்டு கொண்டு இருக்க மழை வந்துட்டு எல்லாம் தூக்கி கொண்டு ஓடி வந்துட்டேன் பாருங்க. இருக்கிற லொக்கேஷனே வேறு. நான் கொஞ்சம் அங்கால தான் செய்தேன் நாங்களே.
ம் இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு.
இப்போ எங்களை வீட்டடிக்கு வந்துட்டோம்.
ம் கொஞ்சம் இப்போ விட்டுருக்குது என்ன, தட தடன்னு தூரி கொண்டு வந்தது
ம் இப்போ எரிஞ்சிருக்கு கடவுளேண்டு இப்படியே விட்டுட்டு இருந்தால் நாலாண்டைக்கு நெல் வெட்டலாம்.
ஒன்று சொல்லல. அதை என்ன அங்கே சுற்றி சரியாக இருட்டி கிடக்கு. ம் இது ம் மற்ற ஃபாஸ்ட்டாக சாப்பிடலாம்.
உண்மையிலேயே எதிர்பார்க்கல எந்த அளவுக்கு சுவையாக இருக்குமாட்டேன்னா.
கழுவி சாப்பிட்டு ஆறுதலாம்.
அரைச்சி சாப்பிடணும் அப்படித்தானே?
ம் ஆறுதலாம் அரைக்காத வடை தானே, அப்போ பாக்கி தானே அரை.
அரைச்சி சாப்பிடணும் பார்த்தீங்களே, அரைக்காத வடையா அப்போ அரைச்சி சாப்பிடணும். கணக்கான உரைப்பு.
ம்
அந்த முளை என்ன வெங்காயம் வந்து நைஸாக கடிவோடைக்குள்ள ஒரு நீங்கள் செய்து பாருங்க, உண்மையிலேயே செய்து பாருங்க எப்படி இருக்குமென்ட்டு.
உள்ளி ம் கொஞ்சம் மற்ற ஈஸி செய்கிறது, கஷ்டமான வேலையும் இல்லை அது.
ம்
ஏன்னா
உண்மையிலேயே வந்து மழை அப்படியே வந்து வந்து போய் கொண்டிருக்கிற வழியாக நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம்.
முடிக்க போகிற மாதிரி தான்.
நீங்கள் வந்து செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கணக்க செலவு போகாது,
இதுக்கு எனக்கு செலவில்லை,
நல்ல இலகுவாக செய்யலாம். ஒரு அரை மணி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது ரெசிபி
செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல நிறம் பெறும் எப்படின்னு சொல்லி சொன்னால் கடலைமா ஓ சிற்றுண்டின்னு சொல்லலாம்.
சிற்றுண்டி. ஆ
மற்றது நல்ல நிறம் இருந்ததுன்னா நீங்கள் கடலைமா கோதுமை மாவுக்கு பதிலாக கடலைமா போடுங்க.
கடலமா போட்டிங்கன்னா நல்ல வடை கலர், அந்த மஞ்சள் கலர் வரும்.
போட்டிங்கன்னா நல்ல பொன்னிறமான அந்த கலரில் வெறும் வடை நாங்கள் பிடிப்பிக்க
நாங்கள் இங்கே கடையில் தேடினாங்க, நாலு கடை தேடினோம், கடலமா இல்லை.
இல்லை கிடைக்கல, அதனால நாங்கள் கடலைமா போட இல்லை. கோதுமை கொஞ்சமாக போட்டாங்க. கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கொஞ்சமாக அப்படி கையால் இவ்வளோ வாட்டி போட்டால் காணும், அவ்வளோவும் போட்டால் காணும்.
ம் உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு வடை, இலகுவாக செய்யக்கூடிய ஒரு வடை.
ம்
நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன.
முடியும் முடிப்போமா?
ஓ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொண்டு அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம் என்ன.
நல்ல ஒரு காணொலியோட சந்திப்போம். ம்
இன்னும் ஒரு காணொலி ஒன்று இருக்குது, வெறும் அது சா ரெசிபி இல்லை, ஊர் கூடி உண்போம்.
ஒரு கோடி உண்போமோ?
பார்ப்போம். எங்களை வர சொல்லி கூப்பிட்டுருக்கீங்கன்னா கட்டாயம் அந்த காணொலி நாங்கள் பதிவு செய்து போடுவோம்.
அதானதான் முடிஞ்ச கொள்வோம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி.